அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் பாஞ்சராத்திர தீபம் வந்து இருக்குதுங்க. இந்த பாஞ்சராத்திர தீபம்னா என்ன, அதை எப்படி ஏற்றணும், அதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்று மற்றும் நாளை பௌர்ணமி வந்து இருக்கு. அதுவும் கார்த்திகை மாதத்திற்குண்டான பௌர்ணமி அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் தாந்திரிக பரிகாரங்களுக்கும் நிறைய பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த முறை பௌர்ணமி திதியானது சந்திர பகவானுக்கு பிடித்த நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் உதயமாகிறதுனால கூடுதல் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். எத்தனையோ வழிபாடு செஞ்சு பலன் கிடைக்காத போதும் இந்த நட்சத்திரத்தோட வரக்கூடிய பௌர்ணமி நாளில் நம்ம சந்திர வழிபாடு செய்வது, பூஜைகள் செய்யறது இதெல்லாம் அதிகப்படியான பலன்களை வந்து தரும். குறிப்பாக சொல்லணும்னா தங்கம் சேருவதற்கு, பணம் சேருவதற்கெல்லாம் இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் வந்து அளப்பரிய பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட காயை மூன்று இடத்துல வச்சிங்க அப்படிங்கும்போது தங்கமும் சேரும் பணமும் சேரும் என்பது குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. இது தவிர இன்னைக்கு காலையில ஒரு குறிப்பிட்ட முறையில தண்ணீரை பயன்படுத்தி செல்வம் சேருவதற்கான பரிகாரம் குறித்தும் போட்டிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனிக்கிழமையோடு கூடிய ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறதுனால இதை வந்து தங்க கணபதி நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அதாவது அட்சய திருதியைக்கு நிகரான ஒரு நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு தங்கம் வந்து வாங்குங்க. இல்லைன்னா அதுக்கு பதிலாக வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான பொருட்களை கொண்டு ஒரு வீடியோ வந்து மதியம் போட்டிருந்தேன். இப்போ இந்த மூணு வீடியோவுமே வந்துட்டு நீங்கள் பாருங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். இந்த வீடியோக்களுடைய லிங்க் எல்லாம் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். அந்த பொருட்களில் ஏதாவது ஒன்றையாவது இன்றைக்கி இரவுக்குள்ளே நீங்கள் வாங்கி வைக்கிறது நல்ல விசேஷமான பலன்களை வந்து தரும். சரி, இப்போது பாஞ்சராத்திர தீபம்னா என்ன, அது எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு பார்த்தரலாம். இந்த தீபமானது பெருமாளுக்கு உரிய தீபம், அதாவது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு உரிய தீபம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்படி திருக்கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது அண்ணாமலையாருக்கு உரியதுன்னு சொல்கிறோம். அதாவது சிவபெருமான் வந்து ஜோதி சொரூபமாக காட்சி கொடுத்தாரு இல்லையா, அந்த நாள் தானே திருக்கார்த்திகை தீபம். அதே போல் மகாவிஷ்ணு வந்து ஜோதி சொரூபமாக காட்சி கொடுத்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பாஞ்சராத்திர தீபத்தை வந்துட்டு சொல்லலாம். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா தீபத்திற்கு உரிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் முப்பது நாட்களுமே தீபம் ஏற்றுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்படி முப்பது நாட்களும் ஏற்ற முடியாதவங்க கூட குறிப்பாக ஒரு மூன்று நாட்கள் மட்டும் ஏற்றுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா மகாபரணி தீபம். அந்த நாளில் அஞ்சு தீபம் வந்து வீட்டு பூஜை அறையில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வியாழக்கிழமை நாளே முடிஞ்சிடுச்சு. அடுத்தது நேற்று பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீபம் இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்காவது ஏற்றணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இப்போ நாளை வருவது பார்த்தீங்கன்னா பாஞ்சராத்திர தீபம். இதில் எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து அகல் விளக்கு தீபம் வந்து நம்மளுடைய பூஜை அறையில் ஏற்றணும். இதுக்கு புதுசாக அகல் விளக்குகள் வாங்கணுமா, இல்லை இப்போ இந்த கார்த்திகை விளக்குகள் நம்ம வச்சிருக்கோம் இல்லையா, ஏற்கனவே இப்போ யூஸ் பண்ணது இந்த ரெண்டு நாளாக, அதில் ஏதாவது ஒரு அஞ்சை தேர்வு செஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் அதுலேயே ஐந்து விளக்கு தூய்மைப்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தலாம். முக்கியமான விஷயம், இந்த அஞ்சு விளக்குலையுமே நீங்கள் நெய் ஊற்றி தான் தீபம் ஏற்றணும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலும் இது மகாவிஷ்ணுக்கு உரிய ஒரு தீபம்னு சொல்லியாச்சா. மகாவிஷ்ணு யாரு? லக்ஷ்மி தேவியருடைய பதி, அதாவது லக்ஷ்மி தேவியோட கணவன். இப்போ தன்னுடைய கணவரை எங்கே வந்து முறைப்படி எல்லாரும் வழிபாடு செய்கிறாங்களோ அங்கே கூப்பிடாமே மகாலட்சுமி தாயாரானவங்க குடியேறுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்ததுன்னு பார்க்கும்போது இந்த நெய்யினுடைய நறுமணம். அதனால தான் இந்த பாஞ்சராத்திர தீபத்துக்கு அஞ்சு விளக்கு பூஜை அறையில் ஏற்றணும். நீங்கள் விருப்பப்பட்டால் வெளியில் வந்து மற்ற அகல் விளக்குகளுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றிக்கலாம். இருந்தாலும் பூஜை அறையில் அஞ்சு விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அந்த அஞ்சுக்கும் வந்துட்டு நீங்கள் நெய் தான் ஊற்றி ஏற்றணும். அதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த நெய்யில் நம்ம முக்கியமாக ஒரு பொருள் வந்து சேர்த்து ஏற்றும் போது இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் ஸ்ரீமன் நாராயணருக்கும் மிகவும் பிடித்த ஏலக்காய். இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நறுமணம் கொண்ட தாந்திரிக பொருளாக பார்க்கப்பட்டு வருது. இந்த ஏலக்காயை அஞ்சு விளக்குலையும் ஒவ்வொன்றா வந்துட்டு நம்ம போடணும். நல்ல விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக பார்த்து நம்ம போடணும். இப்படி வந்து இந்த தீபத்தை ஏற்றுங்க. அடுத்து இந்த நாளில் வைக்க வேண்டிய நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப ஸ்பெஷலான இந்த அக்கார வடிசல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை வந்துட்டு வைக்கலாம். அது உங்களுக்கு செய்ய தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து செய்யுங்க. இல்லைன்னா உங்களால் எந்த இனிப்பு பதார்த்தங்கள் செய்வதற்கு சுலபமாக இருக்கோ அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சு வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு மகாவிஷ்ணுவுக்குன்னு மட்டும் கிடையாதுங்க. மகாவிஷ்ணுடைய பத்து அவதாரங்களில் உங்களுக்கு ஒரு சில குறிப்பிட்ட அவதாரங்கள் வந்து ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ராமர் வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும், சில பேர்த்துக்கு வந்துட்டு கிருஷ்ணர் பிடிக்கும், சில பேர்த்துக்கு லக்ஷ்மி நரசிம்மர் பிடிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு தனிப்பட்ட தெய்வங்கள் பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது அவங்கள வழிபாடு செய்வதற்கும் நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். இப்போ வீட்டில் நான் சொன்ன தெய்வங்களுடைய படம் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அதை தொடச்சி தூய்மை பண்ணிட்டு மகாவிஷ்ணுக்கு உரிய துளசி இலைகள் இருக்குது இல்லையா, அது ஒரு நாலு அஞ்சாவது அவங்களுடைய படத்துக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அந்த சின்ன அளவில் ஏதாவது ஒரு நிவேதனம் இனிப்பு வகையில் வச்சுட்டு இந்த தீபத்தை ஏற்றி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யறது நல்ல ஒரு விசேஷமான பலனை தரும். குறிப்பாக சொல்லணும்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும், ஐஸ்வர்யம் வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளைக்கு நீங்கள் ஒரு முறையாவது மகாவிஷ்ணுவுடைய சகஸ்ரநாமம் இருக்குது இல்லையா, அதை நீங்கள் வந்துட்டு மொபைல் ஃபோன்லேயோ இல்லை டிவிலேயோ போட்டு கேட்கறது நல்ல பலனை வந்து தரும். இல்லைனா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லைனா ஓம் கிருஷ்ணாயை நமக அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைனா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். இல்லைனா ஓம் நமோ விஷ்ணவே நமக அப்படிங்கிற மாதிரி மந்திரத்தை சொல்லுங்கள். இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து சொல்லுங்கள். அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்பீங்க. இப்போ நாளை ஞாயிற்றுக்கிழமையே இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் வந்துட்டு அசைவம் செய்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும், ஏன்னா என்னுடைய கணவர் குழந்தைகளெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நான் மட்டும் சாப்பிடாம இந்த தீபம் ஏற்றலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பீங்க. நம்ம வீட்டில் அசைவம் செஞ்சாவே அது வந்து தீட்டு தாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு செய்யாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்ததுன்னா நாளைக்கு ஒரு நாள் காலம்பரை எழுந்துக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த பூஜை அறையில் அந்த ப சுவாமி படத்தை தூய்மைப்படுத்திட்டு அந்த நேரத்திலே இந்த விளக்கை ஏற்றி வச்சு நீங்கள் வழிபாடு வந்து செஞ்சுருங்க. அதன் பிறகு நீங்கள் வீட்டில் என்ன செஞ்சாலும் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் செஞ்சுட்டு அப்புறமா நான் வந்து வீடு தொடச்சி விட்டுட்டு தலை குளிச்சுட்டு ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் சிரமமான ஒரு வேலை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே கூட ஏற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த நாளில் நம்ம பணம் சேர்வதற்காக ஒரு சின்ன விஷயத்தை வந்து செய்ய போகிறோம். இது செய்வதன் மூலமாக அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படும். நாளைய நாளில் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய மகாலட்சுமி தாயாரானவங்க நிரந்தரமாகவே நம்ம வீட்டில் தங்கிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகும். பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது. முற்றிலுமாகவே நம்மளுடைய பண கஷ்டம் வந்து நீங்கும். சரி, அது என்ன பரிகாரம் அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண் அகல் தான் வந்து தேவைப்படுது. இப்போ நீங்கள் பூஜை அறையில் நிறைய விளக்கு வச்சுருப்பீங்களே, அதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு காலியாக வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை நீங்கள் நல்லா தொடச்சி அந்த எண்ணெய் நெய்யெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது இந்த விளக்குல ரெண்டே ரெண்டு கிராம்பு நல்லா மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி ரெண்டு கிராம்பு வைங்க. ரெண்டே ரெண்டு ஏலக்காய், விதைகளை வெளியில் தெரியாத மாதிரி இருக்கிற நல்ல ஏலக்காயாக ரெண்டே ரெண்டு வைங்க. அடுத்தது ரெண்டு துண்டு பச்சை கற்பூரம் வந்துட்டு நீங்கள் வைங்க. பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா அதை ரெண்டாக நீங்கள் உடச்சி கூட வைக்கலாம். பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இது மூணுமே பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் பிடிக்கும், பெருமாளுக்கும் வந்து பிடிக்கும். பண வரவை அதிகப்படியே ஈர்த்து தரக்கூடிய பொருள்னு பார்க்கும்போதும் இதை சொல்லலாம். இதை வந்து பெருமாளுக்கு பிரியமான மண் சம்பந்தப்பட்ட பொருளை வைக்கும்போது அவருடைய மனம் வந்து குளிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நீங்கள் சின்னதாக ஒரு சொப்பு மாதிரி ஒரு பானை மாதிரி வச்சுருக்கீங்கன்னா அதில் கூட போட்டுக்கலாம். இப்போ அகல் விளக்கு எல்லாத்து வீட்லேயும் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் அகல் விளக்கில் வந்துட்டு உங்களை வைக்க சொல்கிறேன். இப்போ இந்த பொருட்களை எல்லாம் ஒன்று சேர்த்து வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படம் இருந்தாலும் சரி, பெருமாள் படம் இருந்தாலும் சரி, அங்கே வந்துட்டு நீங்கள் இதை அப்படியே வந்து வச்சிருங்க. இப்போ நீங்கள் ஏற்றி வச்ச தீபத்தை பார்த்து கையெடுத்து கும்பிடுங்க. எங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், பண கஷ்டம் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க.
இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு மூணு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். மூணு மாதத்துக்கு அப்புறம் இந்த பச்சை கற்பூரம் வந்து காற்றுல கரைஞ்சி போயிருக்கும். ஏலக்காய், கிராம்பு இது எல்லாமே நறுமணம் வந்து போயிருக்கும். அந்த சமயத்தில் இந்த பொருட்களை வந்துட்டு நீங்கள் ஓடுற தண்ணீரில் விட்டுறலாம், இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுடலாம். அவசியமாக இந்த தீப முறையும் நான் சேர்த்து வைக்க சொன்னேன் இல்லையா ஒரு மூன்று பொருட்கள், அதையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து வச்சுருங்க. அற்புதமான பணவரவு ஏற்படும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.